எல்லாருக்கும் வணக்கம் கல்லுடைய வெற்றிக்கு வந்து முதல்ல வந்து தமிழ் ஆடியன்ஸுக்கும் மீடியாவுக்கும் தான் முதல்ல நன்றி சொல்லணும் ஏன்னா இன்றைய காலகட்டத்துல தியேட்டருக்கு ஆட்கள் வரமாட்டாங்க தியேட்டருக்கு வரமாட்டாங்க ஆஹ் ஓடிடிய நம்பி தான் நம்ம பிசினஸே இருக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் நம்ம அப்படிதான் மாடல்லே பண்ணிருக்கோம் ஓடிடி சாட்டலைட் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் வரும் தியேட்டருக்கு வந்து ஒரு போனஸா இருக்கிற ஒரு ஒரு ஸ்டைல் இருந்தது அண்ட் இந்த வருஷம் ரெண்டாவது படம் அதை மாத்தினது தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்க சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட வந்து தமிழ்நாடு தியேட்டருக்கள் இருந்து எடுத்து எடுத்துக்க முடியும் மீது எல்லாத்தையும் போனஸா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான சில படங்கள்ல கல்டன் இந்த வருஷம் கல்டன் அப்படி ஒரு படம் அந்த மாடல் தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான மாடல் நினைக்கிறேன் இப்போ ஓடிடியோ சேட்டலைட்டோ மற்ற பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு எந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை அவங்க வாங்குவாங்க அவங்களுக்கு தேவையில்லாதது அவங்க வேண்டான்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு தேவையானது நிறைய வேலை கொடுத்து வாங்குவாங்க அப்படி வாங்கும்போது நமக்கு சந்தோஷம்தான் நம்ம அதை வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை ஆனால் ஒரு பில்மேக்கரா ஒரு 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 ப்ரொடியூசரா நமக்கு நேரடியாக திரையரங்குகள் மூலமாக மக்கள் படங்களை கொண்டு போகும்போது போகும்போது இல்லை இப்போ நமக்கு இருக்கிற சூழல் வந்து நம் படங்களை நம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து அதுக்கான என்ன இன்வெஸ்ட் பண்ணுமோ அதை திரும்ப எடுக்கிறதுன்ற அந்த மாடல் மாடல் அந்த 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 ஸ்டைல் ஆஃப் அண்ட் எக்ஸிபிஷன் வந்து நம்மளால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்னு நமக்கு இந்த நம்மளாலும் நிறுவி காட்டியிருக்க வெகு சில படங்கள்ல ஒரு படம் அண்ட் இந்த இடத்துக்கு அந்த படம் வந்திருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னுடைய நான் நினைக்கிறேன் செந்திலுடைய கமிட்மெண்ட் டெடிக்கேஷன் அந்த அந்த ஒர்க் அந்த படத்தை கொண்டு வந்து எப்படி சேர்க்கணும் இந்த கதையை எப்படி ஒர்க் பண்ணணும் தொடர்ந்து சொல்லும்போது அந்த டீம் டீம் அவங்க அசிஸ்டன்ட் அண்ட் ஹோல் அது அதுக்கப்புறம் வந்து ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் வந்து ஓகே இதை வந்து நம்ம பண்ணலாம் இதுக்கு இதெல்லாம் கேட்டா பண்ணலாம் எனக்கு ஆரம்பத்துல அவர் எப்படி ஒர்க் பண்ணாருன்னு தெரியும் சரிங்களா சார் கம்மியா இருக்கு நிறைய வச்சுக்கலாம் சார் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கலாம் சார் நான் அவரு ப்ரொடியூசர் சொல்றது வந்து நான் நான் கேட்டிருக்கிறேன் அந்த டைம்ல இனிஷியல்ல சோ அந்த மாதிரி டைரக்டருக்கு சப்போர்ட் பண்றது அதுக்கப்புறம் இதுக்குள்ள வந்த எல்லா ஆர்டிஸ்டும் அப்புறம் கேமராமேன் ஆரம்பத்துல இருந்தே வந்து செந்தில் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க ஒர்க் பண்ணும்போது போது அவர் எவ்வளவு ஃபாஸ்டா இருக்காரு எவ்வளவு டெக்னிக்கலா எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்றாரு ஃபிலிம்குள்ள அண்ட் அவருடைய கிரியேட்டிவ் கான்ட்ரிபியூஷன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் லைட்டிங் அண்ட் லென்சிங் அதெல்லாம் வந்து நிறைய பேசிட்டு இருந்தா எல்லா நடிகர்களும் அவங்களுக்கானது இப்ப எனக்கு முதல்ல சொன்னா அந்த அவர்லாம் வந்து சசியெல்லாம் வந்து வந்தது வந்து இப்ப சூரியனுடைய அந்த கேரக்டர் தான் நினைக்கிறேன் அவரு இத்தனை வருடமா வந்து அவர் என்னவா இருக்காரோ அதுக்காக தான் அவங்க எல்லாம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் நான் முதல்ல கேட்டேன் சார் சிந்தில் சொல்லுங்க நான் கேட்டேன் அவர் பவர போறாரு அவரு வர மாட்டா இந்த இருந்து கூட பவர் பண்ணணும் ரொம்ப நல்லா இருக்கு பட் அவரே இதை பண்ணணும் அப்புறம் செந்தில் போன சார் பண்றேன்னு சொல்லிட்டா செந்தில் சொன்னா சூரி சொன்னாரா தெரியல ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படியா படத்துக்கு பெரிய பிளஸ்ஸா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னாங்க படம் பார்த்துட்டு நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அவருக்கு இது ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு கேரக்டரா இருக்கு அப்படின்னு எனக்கு இருந்தது அவர் சொன்ன மாதிரி அவர் அவர் ஒரு விஷயத்துலாம் வந்தாரு அது கூட அவருக்கு இன்னொரு போனஸும் இருந்தது அண்ட் சூரியனுடைய கமிட்மெண்ட் டு டூ ஃபில் அது வந்து எனக்கு ஒரு ரோல் பண்ணணும்னா விடுதலை பண்ணும்பே அவருக்கு இந்த இந்த ரைட் ஷோல்டர் ஒரு லிகமெண்ட் தேர்றது அதோட தான் பண்ணாரு நான் வந்து சரி கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம் இல்லைன்னா இல்ல நான் பண்ணிடல அவருக்கு என்னன்னா சரி பிரேக் எடுக்கலாமா திரும்ப நான் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணிடுவேன் அவர் அடுத்த ஷெடியூல் போறதுக்கு இன்னும் பயம் அண்ணாங்க அப்படியே பண்ணிடலாம் அப்படியே பண்ணிடுவேன் அது தெரியும் கொஞ்சம் ஒரு முதல்லாம் தெரியும் நான் பட்ட காயத்தோடவே இந்த ஷூட்டிங்கு போறாரு போனா அங்கேயும் போய் சும்மா இல்லாம அந்த ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் ரிவியூல் பண்ண அந்த இதுல ஒர்க் பண்ணி இன்னும் டேமேஜ் பண்ணிக்கிட்டாரு ஆனாலும் எங்கிட்ட ஒரு டெரெக்டர் கேட்குறாங்க எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு இதுல என்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்காமல் இருந்திருக்கூடாதுன்னு சூரிய நினைக்கிறது இருக்கு இல்லையா அது வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து ஒரு பெரிய திரியல்டா இருக்கு ஒர்க் பண்றதுக்கு எனக்கு அது இருந்தது செல்லிலும் கண்டிப்பா அப்படி இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன் நம்ம சூரி இங்க இருந்து கொஞ்சம்

ஒரு ஒரு கேமரா ரோல் ஆகும் போது நடிக்க முயற்சி பண்ணாமல் அந்த அதை உணர்வு உருவாகி அந்த கதாபாத்திரமாக இருக்க முயற்சி பண்றாரு அது வந்து ரொம்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அது அப்படியே அவர் வளர்த்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும் அண்ட் நிறைய இன்னும் நிறைய பேர் குமார் சார் சார் நீங்க நல்லா நடிப்பீங்கன்னு உங்களுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியும் சார் உங்களுக்கு கேட்ட கேரக்டர்ஸ் வரல சார் அவ்வளவு சார்

பண்ணிருந்தீங்க படத்தை அண்ட் எல்லா படத்துக்கும் ரிலீஸ் நேரத்தில் ப்ராப்ளம்ஸ் வரும் எல்லா எல்லா படத்துக்கும் ப்ராப்ளம்ஸ் வரும் இந்த படத்துக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு அந்த ப்ராப்ளம் வர்ற நேரத்தில் ப்ரொடியூசர் கூட இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நான் எப்போதுமே அப்படின்னு நினைப்பேன் ஒரு ஏன்னா ப்ரொடியூசர் வந்து பணம் போட்டுட்டு படம் பண்ணுறாங்க அந்த நேரத்தில் நம்மளால என்ன செய்ய முடியுமோ அந்த சப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கணும் ரிலீஸ் நேரத்தில் அப்படின்னு சொல்லி நான் எப்பொழுதுமே நினைப்பேன் அந்த மாதிரி இந்த படத்துல ப்ரொடியூசர் கூட எல்லாருமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கூட நின்னாங்க சூரிய வந்து ப்ரொடியூசருக்கு இருந்தது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் அந்த நேரத்துல அண்ட் இது வந்து இந்த படத்தின் மீது எல்லா விதத்திலும் நம்பிக்கை வச்சு உழைச்சவங்களுடைய அந்த கதையின் மேல இருந்த அவங்களுக்கு அந்த படத்தின் மீது இருந்த நம்பிக்கை தான் எல்லாருமே அது அது கூட ஒன்னா நின்னது அண்ட் அந்த அந்த நம்பிக்கையை சரியா புல்பில் பண்ண அந்த டீமுக்கும் சொன்ன மாதிரி இதை வந்து சரியா கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கறது இல்ல ஏன்னா அது மீடியாவே நிறைய மாறிடுச்சு விகிடன் மார்க் ஆரம்பிச்சு ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வரைக்கும் ஒரு இதுதான் ஒரு அப்படி ஸ்கால் பண்ணா வருது யாரோ ஒருத்தர் சும்மா இந்த ஆடியன்ஸ் எருவியோ அப்படி போடுறாங்க படம் சோப் போடுறதுனால ஐயோ நல்லாவே இல்லை டா பிஸ் ஆல்ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அடுத்த ஷோ போகலாமா நாளைக்கு போகலாமான்னு நினைக்கிறாங்க இன்ஃப்ளுயன்ஸ் பண்ணுது சோ அந்த விதத்துல மீடியா வந்து இந்த படத்தை சரியா பொசிஷன் பண்ணி ஐ மீன் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததால சரியா பொசிஷன் பண்ணி இதை கொண்டு போய் சேர்த்து அதுக்கடுத்து தியேட்டருக்கு வர்றதுக்கான என்கரேஜ்மெண்டாக மீடியாவினுடைய பஸ் இருந்தது அப்படின்னு நான் சொல்லணும் அதே போல நான் எப்போதுமே பிலீவ் பண்றது வந்து நாம எவ்வளோக்களவு நம்மளுடைய வாழ் வாழ்க்கைக்கும் நம்முடைய வேறுக்கும் நெருக்கமாக இருக்குமோ அவ்வளோக்களவு மக்களை ஏத்துவாங்க இன்டர்நேஷனலு அதை இந்த படம் தமிழ்நாட்டுக்குள்ளதுல பெரிய அளவுல சம்பந்தமே இல்லாமல் இந்த மேல உட்காந்து நான் ஒருத்தம் தான் உட்காந்துருக்கேன் தெரியல அந்த எல்லாரும் எனக்கு கொடுத்த நன்றிகளுக்கு நன்றி நன்றி